வணக்கம் நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நான் சொல்லப்போகும் விஷயம் இந்த மலையாள மந்திரவாதத்தில் ஸ்தம்பனம் என்கின்றதான மூன்றாவதான இந்த மூன்றாவதான முறையில் ஸ்தம்பனம் என்றால் தடை போடுவது என்று பொருள். தடை போடுவது என்றால் அவருக்கு வந்து யாரை நினைத்து தடை போடுறோமோ அந்த நபருக்கு சாரீரிகமாகவும் உடல் ரீதியாகவும் மானசிகமாகவும் மனோரீதியாகவும் எதுவுமே செயல் பண்ண முடியாததான ஒரு சூழல். சகலமான காரியங்கள்லேயும் சலனசேஷி என்றதான மனிதர்களுக்கு விஷயமான ஒன்றே தாவரம் ஜங்கமம் என்று கூறுவார்கள். ஸ்தாவரம் என்றால் அசையா பொருள், ஜங்கமம் என்றால் அசையும் பொருள். நம்மளெல்லாம் ஜங்கமம் என்கின்றதான அசையும் பொருளில் சேர்ந்தவர்கள். அதுக்கு தடை, நம்ம அசைவுக்கு தடை போடுவதே இந்த ஸ்தம்பனம். இந்த மனிதர்களுக்கு மட்டுமில்லாமல் ஜந்துக்களையும் பாம்புகளையும் எல்லாம் இந்த ஸ்தம்பனத்தால் ஸ்தம்பனம் பண்ண முடியும் என்பது மந்திரவாத திலகம் என்கின்றதான நூல் சொல்கிறது. இந்த ஸ்தம்பனத்துக்கு மஞ்சள் பூக்களால் பகவதியை யாக்கும் பூஜை செய்ய வேண்டும். அதே போன்று வீட்டுக்கு கிழக்கு பக்கத்தில் நேர் கிழக்கில் கிழக்க பார்த்து உட்காந்து ஒரு பூஜைகளுக்கு ஒரு விதானம் சொன்னோம் இல்லையா, அதே போன்று இந்த ஸ்தம்பனம் என்கின்றதான பூஜைக்கு மந்திரவாதத்துக்கு கிழக்கே பார்த்து கொண்டு க கிழக்கே பாகத்தில் உட்கார வேண்டும். இந்த ஸ்தம்பனம் செய்கின்ற நாள் என்று பார்க்கும்போது இந்த இரண்டு நாள் கால்கள் நம்ம வந்து வளர்பிறை என்று சொன்னோம். இப்போது தேய்பிறை, தேய்பிறையில் இருக்கக்கூடியதான பஞ்சமி, அஷ்டமி, அதே போன்று அமாவாசை என்ற நாளும் செவ்வாய் சனி என்ற கிழமையும் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் பயன்படுத்தலாம் என்று கூறுகிறார்கள். செவ்வாய் சனி ஞாயிறு கிழமைகளும் இந்த ஸ்தம்பனத்திற்காக பயன்படுத்தலாம். அந்த ஸ்தம்பனத்துக்கு இங்கே உட்காரக்கொண்டதான ஆசனம் என்பது யானை தோல் என்று கூறுகிறது சாஸ்திரம். யானை தோலில் உட்கார்ந்து ஸ்தம்பனம் பண்ண ஸ்தம்பன மந்திரங்களை ஜெபித்தால் அதற்கு பலன் கிடைக்கும் என்று கூறுகிறது. அதன் பிறகு இந்த ஜப மந்திரத்தை சம்புடம் என்கின்றதான ஜப விதானம். ஒவ்வொரு ஷட்கர்மங்களுக்கு ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு விதானம் இருக்கின்றது. இது வந்து சம்புடம் என்கின்றதான விதானம். இதில் பார்த்தோம்னா ஆദ്യം மந்திரத்தை பூரா சொல்கிறது, பின்னீடு அப்புறமாக பேரை எடுத்து சொல்கிறது, அப்புறம் அப்புறம் வந்து விபரீதமாக மந்திரத்தையும் பேரையும் சொல்லுகிறது. இந்த இதுக்கு வந்து கொன்னை, சீமக்கொன்னை என்று சொல்கிறார்கள் இல்லையா, அந்த கொன்னையில் இருக்கக்கூடியதான வரகியே சமித்தாக பயன்படுத்தணும். அதே போன்று ஆடு, ஆடினோட பாலால் உருவாக்கின நெய்யை பயன்படுத்த வேண்டும். இந்த ஸ்தம்பனம் பண்ணுவதற்கு ஜப எண்ணிக்கைக்கான மாலை வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அதன் வித்து, வேப்பம் வித்தால் உருவாக்கப்பட்டதான மாலையை தான் வந்து இந்த ஸ்தம்பனத்திற்காக பயன்படுத்தணும். அதன் பிறகு அக்னியை ஜொலிப்பதற்காக அரச மரத்தை பயன்படுத்தலாம் பேரால் என்று ஒரு எழுதியிருக்கின்றார்கள். அந்த மாதிரி இருக்கொண்டதான இந்த ஸ்தம்பனத்தில் என்ன விசேஷங்கள் என்று கேட்டால், இந்த ஸ்தம்பனம் என்ற காரியம் சிசிர ருது என்று கூறியிருக்கார்கள். இந்த ருதுவை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஆறு ருதுக்கள் இருக்கின்றது. அதே போன்று ஒரு நாளைக்கு பத்து நாழிகை என்ற கணக்கில் ஆறு ருதுக்களாக பிரித்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். அந்த அதை அதுக்கு ஏற்ப இந்த சிசிர ருது என்கின்றதான நேரங்களில் வேணும் இந்த ஸ்தம்பன கர்மங்களை பண்ணுவதற்கு என்று. அதன் பிறகு நமக்கு தெரிய வேண்டியதான விஷயம், இந்த ஸ்தம்பனத்திற்கு நமக்கு தெரிய வேண்டியதான விஷயத்தில் இந்த சம்புடம் என்றதான மந்திர விதானம் சொன்னேன் இல்லையா, அதனுக்கு ஸ்லோகத்தை எழுதியிருக்கிறார்கள். மந்திரமாதௌ சமுச்சார்யா ததோ நாமாகிலம் படேது அந்தே விக்ரமதோ மந்திரம் ஏஷ சம்புட ஈரிதஹா என்று அதற்கு விற்பத்தியை சொல்கிறார்கள். மந்திரத்தை முழுவனாக சொல்ல வேண்டும். அதன் பிறகு விபரீதமாக நாமத்தை சொல்ல வேண்டும். திருப்பி மந்திரத்தை சொல்ல வேண்டும். மந்திரமானது நமசிவாயா என்றும், பேரு கோபாலகிருஷ்ணன் என்றால் என்றால் கோபாலகிருஷ்ண நமசிவாயா அப்படி என்று மந்திரத்தை சொல்ல வேண்டும். சம்புடம் என்கின்ற மந்திர விதானமாக சொல்கிறார்கள் இந்த விதானத்திற்கு. இந்த ஸ்தம்பனம் பண்ணுவதற்கு சம்புடம் என்கின்றதான விதானத்தை பயன்படுத்த வேண்டும் என்று ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தோம்னா ஸ்தம்பனத்துக்கு உருவாக்கக்கூடியதான அக்னி இருக்கு இல்லையா, அக்னியை வந்து ஸ்புடம் பண்ணுவதற்கும் ஏற்றி அதிகப்படுத்துவதற்கும் இந்த அரச மரத்தின் தடியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இந்த பாத்திரங்கள் பாத்திர பிரயோகங்களில் மண் பாத்திரத்தை தான் வந்து இந்த ஸ்தம்பன கர்மத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார். இப்போது வித்வேஷனம் என்றது இருக்கின்றது, உச்சாரணம் என்கின்றிருக்கிறது, மாரணம் என்கின்றிருக்கிறது. அது என்னவென்று நமக்கு அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்தம்பனம் பண்ணப்பட்டால் கண்டிப்பாக அவன் ஒரு ஊமை போலேயே இருப்பான். என்று பேசக்கூடியவன் ஊமையாவதற்கான வாய்ப்பு. அதே போன்று நன்கு செலுத்திக் கொண்டிருக்கின்றவன் அசையாமல் இருக்கக்கூடியதான ஒரு அவஸ்தா விசேஷம் வருவதற்கான வாய்ப்புகள் வலிமையாக உண்டு என்று மந்திரவாத திலகம் கூறுகிறது. அந்த சித்தி என்பது வந்துவிட்டால் அவர் எப்படி இருப்பார் என்பதை வந்து நம்ம ஏற்கனவே பேசிவிட்டோம் இல்லையா? இந்த மந்திர சித்தி வருவதற்கு பலவிதமான காரியங்கள் இருக்கின்றது. வந்து சொப்னத்தில் வர வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ண வேண்டும், சுப லட்சணங்களை காண வேண்டும், அசுப லட்சணங்களாக இருந்தால் திருப்பியும் ஜெபித்து நன்மையை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னோம். தென் அடுத்தது வந்து பலவிதமான தடைகள் வரும். இந்த மந்திரங்கள் பண்ணும் பொழுது பலவிதமான தடைகள் வரக்கூடும். அப்படி தடைகள் வருமேயானால் அவர் திருப்பி திருப்பி இரண்டு வருஷம் இல்லை மூன்று வருஷம் வரை இந்த தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் சித்தி என்பது ஈஸி இல்லை. தியாகேனேகேன அமிர்தத்துவ மானசுஹு வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் குழந்தைகளை நன்றாக படிக்க வைத்தால்தான் பத்தாவது பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இரண்டு வருஷம் படித்தால் தான் ப்ளஸ் டூ பாஸ் ஆகுது. அதன் பிறகு மூன்று வருஷம், இப்போது நாலு வருஷம் என்று கூறுகிறார்கள். அது படித்தால் தான் டிகிரி பாஸ் ஆக முடியும். அது மாதிரி எதையோ ஒன்று விட்டால்தான் எதையோ ஒன்று விட்டால்தான் ஏதோ ஒன்று கிடைக்கும். எனவே இந்த சித்தி கிடைப்பதற்காக மும்முரமாக முயற்சியை எடுக்க வேண்டும். ஒரு வருடத்தில் ஆகலாம், இரண்டு வருடத்தில் ஆகலாம், மூன்று வருடத்தில் ஆகலாம். ஆனால் வந்து அதை சித்தி பெறுவதற்கு கொஞ்சம் சிரமங்கள் உண்டு. அதை திட நிச்சயமாக இந்த சித்தியை பெற்றே நான் அடங்குவேன் என்று துருவன் எப்படி வந்து நாராயணனை நோக்கி தவம் செய்தாரோ அதே போன்று கடினமான தபத்தை அனுஷ்டித்தால்தான் சித்தி என்பது கிடைக்கப்பெறும். அப்படி சித்தி கிடைத்துவிட்டால் எப்படி இருப்பார் அந்த மாந்திரிகர் என்றால், மனப்பிரசாத சந்தோஷம் சவணம் துந்திவித்வனேஹே கீதஸ்ய தாளசப்தஸ்ய கந்தர்வாணாம் சமீட்சணம் ஸ்வதேஜச சூரியநாம்னே க்ஷணம் நித்ராட்சுதம் க்ஷயः ரம்யதாம் ஆரோக்கிய காம்பீர்யம் பவாவஹ க்ரோடலோபயோः ஏவமாதீனி சின்னானி யதா பஷ்யதி மந்திரிணः மந்திரிணஸ்தன்யதா ஜானீது தேவதாயாம் பிரசன்னதா என்று கூறுகிறது. அது எப்போதும் மனசுக்கு சந்தோஷம் உருவாகிறது. அதே போன்று அவரை பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கும் சந்தோஷம் உருவாகின்றது. அதே போன்று திவ்ய வே தே வேத சப்தங்களாக இருக்கும், தேவ சப்தங்களாக இருக்கக்கூடிய துந்துபிகள் எல்லாம் சப்தம் கேட்கின்றது. கந்தர்வார்களை எல்லாம் கண்ணில், சித்தர்களையும் கந்தர்வர்களை எல்லாம் கண்ணில் பார்க்க முடிகின்றது. அதே போன்று சூரியனுக்கு தகுந்ததான தேஜஸ் உருவாகிறது. அதே போன்று பசி, தூக்கம் போன்றதான இதெல்லாம் குறைவாக அனுபவப்படுகின்றது. காண பார்க்கிறவர் எல்லாருமே நமக்கு தன்வசம் ஆகிறார்களோ என்றதான தோ தோன் தோற்றம் உருவாகின்றது. அதே போன்று ஆசைகள் கம்மியாகின்றது, கம்பீரமான சுபாவ குணங்கள் உண்டாகின்றது. அதே போன்று சமஸ்தமான குணாதிசயங்களும் வந்து சேர்கின்றது. ஈஸ்வர பக்தி உருவாகின்றது. இது மாதிரி இருக்கக்கூடியதான விசேஷ அமைப்புகள் எல்லாம் அனுபவங்கள் எல்லாம் உருவாகுமே ஆனால் அவருக்கு அந்த மந்திரம் சித்தி பெற்றிருக்கிறது என்பதை தெரிந்துக்கலாம். எந்த மாதத்தில் ஜெபித்தால் எந்த மந்திரம் சித்திவிடும் என்பது எல்லாம் மற்ற காரியங்களை எல்லாம் நமக்கு அனுகூலமான காரியங்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம்.